நம்ம சப்பாத்தி வச்சு தான் இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ண போகிறோம். சப்பாத்தி எக்கு வச்சு
கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
பாருங்க. சப்பாத்திகளை வந்து இப்படி நூடுல்ஸ் டைப்பில் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்குறோம்.
5 முட்டை உடச்சிட்டு காஞ்சி சீரகம் சோம்பு
பாருங்க, வடச்சட்டி எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. சீரகம் சோம்பு போட்டுருக்குறாங்க, பொரிஞ்சு வருது.
அடுத்தது வெங்காயம்
அது கூட வெங்காயம் போட்டோம். நல்லா தாளிச்சுக்கணும்.
வதங்கிட்டு நல்லா
நல்லா வதங்கணும்.
கொஞ்சம் உப்பு போடுறேன்.
கொஞ்சம் வதங்கின பிறகு லைட்டாக உப்பு போடுறோம்.
கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு
வதங்கியாச்சு வெங்காயம். அது கூட பச்சை மிளகாய் போடுறோம்.
பச்சை மிளகா,
இன்னும் ஒரு 4 பச்சை மிளகாய்,
அதுக்கு தக்காளியும் போட்டுக்கலாம்.
தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
வதங்கிடுச்சு.
பாருங்க, நல்லா கொஞ்சம் வதங்கியாச்சு. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு
மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம்
அது கூட சிக்கன் மசாலா ஒரு
சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூனு,
போட்டு நல்லா பாருங்க, நல்லா இது பண்ணிக்கணும். அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா பிரண்டு வர்ற மாதிரி இது பண்ணிக்கணும்.
இஞ்சி பூண்டு
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
நான் எப்பவுமே கடைசியில் தான் போடுவேன்.
5 முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்குறோம்.
அதை இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றுறேன்.
பாருங்க, முட்டையை ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா மசாலாவோட அப்படியே நல்லா இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும்.
இதோட
பாருங்க, கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. அது கூட இந்த சப்பாத்தி கட் பண்ணி வச்சதை நம்ம போடுறோம்.
நூடுல்ஸ் மாதிரி
அது கூட பாருங்க, அப்படியே போட்டு நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா பாருங்க இப்படி போட்டு பரட்டி எடுக்கிறோம். நல்லா முட்டையெல்லாம் அப்படியே திரண்டு வரும். அதாவது விட்டுட்டா நம்ம முட்டை பொரியல் செஞ்சால் எப்படி வரும் அந்த மாதிரி.
பாருங்கள், நல்லா இது பண்ண வரைக்கும் பாருங்கள். இப்போ முட்டையெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறது தெரியுதா? அந்த மாதிரிங்க. இது கூட சோயா சாஸு, சில்லி சாஸெல்லாம் ஊற்றலாம். நான் ஊற்றலை. சூப்பராக வந்துடுச்சு.
அதோட மல்லித்தழை.
அது கூட கடைசியாக மல்லித்தழை போடுறோம். இதெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, பெரியவங்க நம்மளே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி அழகாக செஞ்சு சாப்பாடு விதவிதமாக கொடுங்க.
ஸ்கூல் டைம், ஸ்கூல் லீவில்,
ஸ்கூல் டைமில் செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் கொண்டு போயிடுவாங்க பாப்பாங்க. சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள்,
ஸ்கூலில் இப்போ லீவ் டைமில் வித விதமாக செஞ்சு கொடுங்க.
ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.